இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு த்ரெட் பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் அது வந்து ப்ளவுஸ் வந்து முடிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பைப்பிங் கிளாத் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கின அந்த த்ரெட் பைப்பிங் வந்து. இப்போ அதை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு வந்து இந்த மாதிரி லைனிங் கிளாத்தில் வந்து கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணி இதை வந்து ஜாயின் போட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் கைடு மாற்றணுங்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து டபுள் சைடு, அதாவது ரெண்டு சைடு உள்ள மிதி வச்சே தான் அதில் வந்து நான் தைக்க போகிறேன். இப்போ அதை எப்படி தைச்சிட்டு அதில் வந்து அதில் ஜாயின் பண்ணுறது அப்படிங்க, இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நம்ம ஜாயின் போட்ட பிசுரை வந்து உள் பக்கமாக வச்சுக்கிறோங்க, நல்ல பக்கத்தை வந்து வெளியில் வச்சுக்கிறோங்க. ஒரு கால் இன்ச்சு அளவு விட்டுட்டு அந்த அளவுக்கு அப்படியே கரெக்டாக இதில் வந்து அந்த ஓரத்துலேயே வந்து தையல் போட்டு கொண்டு வந்துருங்க. கரெக்டாக அந்த ஒட்டுலேயே அந்த த்ரெட்டு ஓரத்துலேயே தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பைப்பிங் வந்து நீட்டாக வரும். கொஞ்சம் பொறுமையாக அடிக்கணும். சிங்கிள் மிதினா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒட்டில் வரும். டபுள் சைடு அப்படிங்கையில அந்த த்ரெட்டு மேலே ஏறிடும். அதனால அதை கரெக்டாக பொறுமையாக அடித்து எடுத்துகிட்டு வாங்க. இது இப்போ Readymade பைப்பிங்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், எல்லா மேட்சிங் கிடைக்குது. இப்போ இந்த மாதிரி அடிச்சுக்கிறோங்க. ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி அடிச்சுக்கிறோங்க. இப்போ இதை வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதாவது லெஃப்ட் சைடு இல்லை, நான் ரைட் சைடு மாத்திரம்தான் வைக்கிறேன். ஏன்னா லெஃப்ட் சைடு உள்ளே சாரிக்குள்ளே போயிடும், இல்லை ரைட் சைடு மாத்திரம்தான் நமக்கு தேவை. இப்போ இதுக்கு வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பிசுறு தெரியாமல் முதல்ல வந்து ஜாயின் பண்ணிடுவோம். அது எப்படிங்கிறத வந்து பாருங்கள். அதாவது இது ரெண்டையும் ஆப்போசிட்டில் வந்து ஆப்போசிட்டில் வச்சுக்கிறோங்க. நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வச்சுக்கிறோங்க. இன்னும் நான் இதுக்கு வந்து கழுத்து பீஸ் அடிக்கலை, அப்படியே அடித்து நம்ம வந்து தைச்சிக்கலாம். அதை அப்படியே திருப்பிட்டு இதை வந்து கரெக்டாக இதை ரெண்டையும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க.
இப்போ திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பிசுறு வந்து சுத்தமாக இருக்காது. இந்த பக்கமும் நீட்டாக இருக்கும், இந்த பக்கமும் நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து இப்போ இந்த பைப்பிங் கிளா த்ரெட்டை வச்சு நம்ம வந்து அதில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து இப்படி வச்சு அடிச்சுட்டு வந்திருக்கோம் பாருங்கள். அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு இந்த பக்கத்தில் த்ரெட்டு போகிற மாதிரி கரெக்டாக இந்த இதில் அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ இதில் அப்படியே வந்து ஓட்டு தையல் வந்து அதில் கரெக்டாக ஓரத்தில் தையல் போட்டுருங்க. கரெக்டாக அந்த ஓரத்துலேயே போட்டுக்கிட்டு வரணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து நீட்டாக வரும். பைப்பிங் வந்து நல்லா, அதாவது தெளிவாக தெரியும். த்ரெட் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது, ஆனால் தைச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து நீட்டாக வரும். நீங்கள் சிங்கிள் கைடு மாற்றி நீங்கள் தாராளமாக தைக்கிறதா இருந்தால் தைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சை ரெண்டு டபுள் சைட்லேயே வந்து அந்த கைட்லேயே வந்து தைச்சிடுறேன். கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும், அவசரம் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும். அதாவது ஊசி வந்து கீழே இறங்கிடாமல் கரெக்டாக அந்த அளவுக்கு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் மடித்து விட்டுக்கிறோங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு வந்து அந்த பைப்பிங் மாத்திரம் நீட்டாக தெரியுது பாருங்கள். அந்த ரெட் கலர் வந்து பைப்பிங் மாத்திரம் நீட்டாக தெரியுது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அங்கே ஃபுல்லாக நல்லா அந்த ரவுண்டு எங்கெங்கே வருதோ அந்த கேர்வ் பக்கத்தில் ஃபுல்லாக நல்லா வந்து நல்லா கட் பண்ணிடுங்க. அப்போ தான் நீட்டாக வந்து நமக்கு வந்து பைப்பிங் நல்லா வரும். இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு இந்த இந்த பீஸை அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு இதை வந்து ஒரு மடிப்பு வந்து இந்த மாதிரி இதை மடிச்சுக்கிறோங்க. மடித்து இதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. தையல் வந்து கீழெல்லாம் இறங்காது, அதனால் லைனிங்கை வந்து உள்ளார மடித்து விட்டு இந்த பீஸை வந்து இதில் தையல் போட்டுருங்க. பைப்பிங் வைக்க தெரியாதவங்களுக்கு கூட இது வந்து ஈஸியாக இருக்கும் வைக்கிறது. இப்போ நமக்கு வந்து கழுத்து பீஸ் அடித்த மாதிரி இந்த மாதிரி வந்திருக்கும். எப்படி நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். நமக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். இப்போ இதை வந்து இதை வந்து உள்ளார மடிச்சிருங்க. மடிச்சுட்டு கரெக்டாக அந்த ஒட்டுலேயே வந்து தையல் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக அந்த எஜ்ஜில் போட்டுருங்க தையல் வந்து.
அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை லைட்டாக கட் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக பாருங்கள், நான் எப்படி போடுறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அந்த கரெக்டாக அந்த எட்ஜில் வந்து அதை தையல் போட்டுருங்க. கரெக்டாக நல்லா எடுத்து விட்டுட்டு தையல் போடுங்க. இன்னொரு தையல் வந்து நம்ம தள்ளி போடும்போது கரெக்டாக வந்துடும். பைப்பிங் நீட்டாக தெரியும் நமக்கு. உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், பைப்பிங் வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் அழகாக வந்திருக்கு. சாரீ வந்து இந்த கலரு, அதனால நான் இதுக்கு வந்து ரெட் கலரில் வந்து இந்த பைப்பிங் வந்து வச்சுருக்கேன். இப்போ இப்போ வந்து உங்களுக்கு திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கும். பைப்பிங் மாத்திரம் தெரியும். நம்ம அடித்த பிசுறு வந்து இதில் இருக்கும். இப்போ இதில் வந்து மடித்து ஒரு தையல் வந்து அதில் அப்படியே இன்னொரு தையல் போட்டுருங்க. நம்ம ரெண்டு தையல் எப்படி கழுத்து பீஸ் போடுவோமோ அதே மாதிரி அடிச்சிருங்க. அதில் வந்து நம்ம கொஞ்சம் கூட பிசுறு தெரியாமல் நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். பைப்பிங் வந்து கழுத்து பீஸ் அடித்த மாதிரியும் இருக்கும், திக்னஸாகவும் இருக்கும். நமக்கு வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். ரவுண்டு கழுத்து தான் பின்னாடி, அதுவும் இது வந்து பா ரவுண்டு, அதனால் அந்த ஷேப் வந்து அழகாக வரும் நமக்கு வந்து. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதை விட ஈஸியாக இன்னும் என்ன தைக்கலாம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.